சார், நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இதில் கொடுத்துருக்குறோம் நான் அது இந்த 42 சட்டங்கள் சொல்லி இருந்தது இல்லையா, அதை நாளாக சுருக்கிக்கிறாங்கல்ல, அதை வந்து முதல்ல நீங்கள் விளக்குனீங்களா? தொழிலாளிக்கு என்ன சட்டம்னே தெரியாது. ஏதோ பேரளவுக்கு 42 நாளாகிட்டாங்க, இதனால பாதிப்பு என்ன பாதிப்பு? தொழிலாளிக்கு tamilnadu அரசு சம்பளம் கொடுக்குது, டிரான்ஸ்போர்ட்ல இருக்கட்டும் மற்ற தொழிலாளிக்கு, அவங்களுக்கு நீங்கள் ஆதரவாக இருங்க. மத்திய அரசாங்கம் பண்ணிச்சு மத்திய அரசாங்கம் பண்ணிச்சுன்னு சொல்ற நீங்க, மாநில அரசு என்ன பண்ணுச்சு, தொழிலாளருக்கு என்ன நன்மை பண்ணுச்சு? உங்களுக்கு இதுல என்ன, எந்த இடத்துல நமக்கு வந்து தொழிலாளருக்கு நஷ்டம் வரும்? tamilnadu அரசு மீறி அங்க மத்திய அரசாங்கம் போடுற சட்டங்கள் செயல்படுமா? இன்னைக்கு போக்குவரத்து துறையை எடுத்துக்கினா டிரான்ஸ்போர்ட், அதாவது ஆர்டிஓ சைடில் பார்த்தீங்கன்னா பல சட்டங்களை வந்து மத்திய அரசு போடும். ஆனால் அதை நிறைவேற்றுறது மாநில அரசு கையில் இருக்கும். அது மாதிரி பல சட்டங்களை மாற்றிருப்பாங்க இல்லைன்னு. ஆனால் எந்த சட்டன்றதையே இன்னைக்கு இவங்க விளக்கலை. இவங்க என்ன பண்ணணும், நமக்கு இந்த பாதுகாப்பு இருந்தது இந்த சட்டங்கள்ல, இப்போ இதை சுருக்கினதுனால நமக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால நம்ம இதை எதுக்கணும்னு சொல்லணும். யாருக்கும் எந்த தொழிலாளி போய் நீங்கள் மைக்கு நீட்டி என்ன சட்டங்கள்லாம் மாறிச்சு போனால் யாருக்கும் தெரியாது. அப்போ தொழிலாளிக்கு தேவையில்லாமல் ஒரு மன உளைச்சலை கொடுத்து வேலை நிறுத்தத்தில் கலந்துக்கணுன்ற ஒரு வார்த்தையை தான் பண்ணுறாங்களே ஒழிய, உண்மையாக இந்த வேலை நிறுத்தத்தை தொழிலாளர் நலனுக்காக இந்த தொழிற்சங்கங்கள் பண்ணலன்றது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு.